Welcome back to movie multiverse. இன்னைக்கு நம்ம ஜுராசிக் பார்க் தான் ஆரம்பிக்க போறோம். இதுல மொத்தம் 3 பாகம் இருக்குது, லைனா பார்க்கலாம். கதைப்படி பார்த்தா ஜுராசிக் வேர்ல்டும் இதோடைய சீக்வல் தான். இருந்தாலும் ஜுராசிக் பார்க்குங்கிறது ஒரு தனி ஃப்ரான்ச்சைஸ் மாதிரி தான். மைக்கேல் கிரைட்டன் ஒருத்தர் எழுதின நாவலை பேஸ் பண்ணி தான் இந்த படத்தை எடுத்திருக்காங்க. ஆண்ட்ரோமிடா ஸ்ட்ரெயினும் இவர் எழுதின நாவல் தான். ஆண்ட்ரோமிடா ஸ்ட்ரெயின் படத்துல எப்படி சயின்டிஃபிக்கான விஷயங்கள்லாம் சூப்பராக காமிச்சிருப்பாங்களோ அதே போல தான் இதுலயும் இருக்கும். ஆனால் சில விஷயங்கள் இப்போ ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க, அதுக்கெல்லாம் இந்த படம் முரணாக தான் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு டைனோசருக்கு இந்த மாதிரி ஃபெதர்லாம் இருக்கும்னு ரீசெண்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதை நாம் இப்போ தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஸோ அதுக்கு ஒன்றும் சொல்ல முடியாது. பட் அந்த அளவுக்கு அவர் அப்பயே எழுதியிருக்காரு. இந்த படத்துடைய பேரு ஜுராசிக் பார்க். இனிமே நம்ம கதைக்குள்ள போயிடலாம். படத்தோட ஆரம்பத்தில் கோஸ்டாரிக்காக்கு பக்கத்தில் உள்ள ஐலா நூப்லார்னு ஒரு தீவை காட்டுறாங்க. ஜுராசிக் பார்க் கதையில வர ஒரு இமேஜினரி லேண்டு தான் இது. உண்மையிலுமே இந்த மாதிரி ஒரு தீவு இல்லை உலகத்தில். அங்க ஒரு வெலாசிராப்டர் டைனோசரை கூண்டுக்குள்ள அடைச்சு எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த ராப்டருடைய கூண்டை திறந்து ஒரு இடத்துல வில்லான்னு பாக்குறாங்க. ஆனா அதோடைய ஃபோர்ஸ்ல இந்த கூண்டை நகருது. அது இந்த கூண்டை ஓபன் பண்ண ஒரு பிடிச்சிக்குது, விட மாட்டேங்குது. இவங்களும் டேசர்ல ஷாக்லாம் கொடுத்து பாக்குறாங்க. பட் எதுவும் வேலைக்கு ஆக மாட்டேங்குது. கடைசியா இவரை சாவடிச்சிருது. இதனால வேற வழி இல்லாம அந்த ராப்டரை சுட்டு கொண்டாடுறாங்க. இந்த அளவுக்கு வெலாசிராப்டர்ஸ் ஆபத்தானது. இதுக்கப்புறம் இந்த இறந்தவருடைய குடும்பம் கேஸ் போட்டுடுறாங்க. ஸோ இந்த கேஸை பத்தி பேசுறதுக்கு ஒரு லாயர் வராரு. அவரும் இந்த கேஸ் சம்பந்தமா ஜுராசிக் பார்க்குடைய ஓனரான ஜான் கிட்ட பேச வராரு. ஆனா ஜான் இங்க இல்ல, அவர் சீக்கிரமா கிளம்பிட்டாரு. ஏன்னா ஜானுடைய பொண்ணு இன்னைக்கு டிவோர்ஸ் வாங்குறாங்க. ஸோ அதனால அவர் சீக்கிரமா கிளம்பிட்டாரு. ஜுராசிக் பார்க் பாதுகாப்பா இருக்குதானே இன்சூரன்ஸ் கம்பெனி கேள்வி எழுப்புறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பார்க்கை உருவாக்குறதுக்கு ஃபண்டிங் தர இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் இந்த லாயர் அனுப்பி இந்த இடத்த செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால இந்த லாயர் போய் ஜுராசிக் பார்க்கை பாதுகாப்பா இருக்குதான்னு செக் பண்ணிட்டு இன்வெஸ்டர்ஸ் கிட்ட சொல்லணும். இல்லைன்னா அவங்க ஃபண்டிங்கை திரும்ப எடுத்துக்குவாங்க. இவங்க இப்போ ஒரு ஆம்பர் சுரங்கத்தில் இருக்கிறாங்க. மரக்கோந்து தான் பல வருஷம் கழிச்சு இந்த மாதிரி ஆம்பரா மாறும். அப்ப இந்த ஆம்பருக்குள்ள ஒரு கொசுவை கண்டுபிடிக்கிறாங்க. இப்போ அப்படியே ஒரு டிக் சைட்டை காமிக்கிறாங்க. இவன் தான் ஆலன், இவன் ஒரு பேலியன்டாலஜிஸ்ட். அதாவது பழங்காலத்தை சேர்ந்த அழிஞ்சு போன உயிரினங்களையோ அதோடைய ஃபாசில்ஸையோ ஆராய்ச்சி பண்றது தான் பேலியன்டாலஜி. அண்ட் இவ எல்லி ஒரு பேலியோ பாட்டனிஸ்ட். அதாவது பழங்காலத்தை சேர்ந்த தாவரங்களையும் அதோடைய ஃபாசில்ஸையும் ஸ்டடி பண்ணுறது தான் பேலியோ பாட்டனி. கிரீக்கில் பேலியோ அர்த்தமே பழங்காலத்தை சேர்ந்தது, பழசுன்னு அர்த்தம். இவங்க இங்கே வெலாசிராப்டருடைய ஃபாசிலை கண்டுபிடிச்சிருக்காங்க. இது நல்ல ஷேப்லேயே இருக்கு. ஆலனுக்கு கம்ப்யூட்டர்னாவே பிடிக்காது. ஆனால் கம்ப்யூட்டர் ஸ்க்ரீனில் தான் இதை பார்க்குறாங்க. இந்த வெலாசிராப்டர் 6 ஃபீட் உயரமும் 9 ஃபீட் நீளமும் இருக்கு. இதுங்க ரெஸ்ட்டில் பிறை நிலா மாதிரி ஷேப்பில் எலும்பெல்லாம் இருக்குது. ஸோ இதனால தான் இதுங்க பறக்க கற்றுக்கிட்டு பறவைகளாக மாறிடுச்சுன்னு இவன் சொல்கிறான். மற்றவங்க இதை நம்பல. ஆனால் ஆலன் உறுதியாக இருக்கான், டைனோசர்ஸ் தான் இப்போ இருக்க மாடர்ன் பறவைகளாக எவல்யூஷன் ஆயிருக்குன்னு. இதுடைய பியூபிக் போனு பறவை போலவே இருக்குது. எலும்புக்குள்ள ஏர் சாக்கோட ஹாலோவா பறவை போலவே இருக்குது. இவ்வளோ ஏன் ராப்டருக்கான அர்த்தமே பேர்ட் ஆஃப் பிரேன்னு தான் அர்த்தம். அப்படின்னா இதுங்களாம் 6 ஃபோட்டு உயரம் உள்ள டர்க்கி பறவை போலையான்னு சொல்லி ஒரு பையன் கலாய்க்கிறான். நீ கிரிட்டேஷியஸ் பீரியட்ல இருக்கிற மாதிரி கனவு கண்டுக்கோ பையா. நீ கலாச்சி அந்த வெலாசி ராப்டர்ஸ் இதுங்க கிட்ட இருந்து நீ தப்பிக்கிறதுக்கு ஆடாம அசையாம நிப்ப. ஏன்னா டீரெக்ஸை போல இதுங்க அசைவை வச்சு கண்டுபிடிக்கும்னு நினைச்சிட்டு இருப்ப. ஆனா இதுங்களா வெலாசி ராப்டர்ஸ். நீ அதை பாத்தினா அது உன்னை பார்க்கும், அதுக்கப்புறம் தாக்கும். இது தாக்காது, சைட்ல இருந்து உனக்கே தெரியாம 2 ராப்டர்ஸ் உன்னை தாக்கும். ஏன்னா இதுங்களாம் கூட்டமா வேட்டையாடக்கூடியது. ஒரு கோஆர்டினேட்டட் அட்டாக் பேட்டர்ன்ஸ்ல உன்னை இதுங்க தாக்கும். இதுக்கப்புறம் அதுங்களுடைய மிடில் டோல உள்ள 6 இன்ச்சு உள்வாங்கக்கூடிய கிளா பிளேடு போல உள்ள கிளாவ் வச்சு உன்னை கிழிக்கும். இதுங்க சிங்கத்தை போல குறவழியை கிடைக்காது, ஸ்ட்ரைட்டா வயித்தை கிழிச்சு குடலை வெளியே வர வச்சிருங்க. ஸோ நீ உயிரோடு இருக்கும் போதே அதுங்க உன்னை சாப்பிடும். அதனால இது கொஞ்சம் மரியாதை செலுத்துன்னு சொல்லி இந்த பையனை செம்மையா பயமுறுத்திடுறான் இவன். ஏன்னா ஆலனுக்கு குழந்தைங்கனாவே பிடிக்காது, குழந்தைங்களை வளர்த்தனா செலவாகும்னு சொல்றான். அப்ப அங்க ஒரு சாப்பர் வருது. இதோடைய காத்துல புதைப்படிவத்து மேல மண்ணு மூடுது. ஸோ அதை கவர் பண்றாங்க. யோ சாப்பர் ஆஃப் பண்ணுன்னு சொன்னா ஜான் இங்க வந்துக்கிறதா சொல்றாங்க. இவர் தான் ஜுராசிக் பார்க்குடைய ஓனர் ஜான். உங்களுடைய ரிசர்ச்சுக்கும் இவர் தான் $50,000 ஃபண்டிங் கொடுத்துட்டு இருக்காரு வருஷம் வருஷம். அது இவங்களுக்கே தெரியாது. நான் ஒருத்தவங்களை பார்த்து அவங்க எப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவேன், அதான் என் திறமை, அப்படித்தான் நான் உங்களை கண்டுபிடிச்சேன்னு சொல்றாரு. இதுக்கப்புறம் அந்த ஜுராசிக் பார்க் உள்ள தீவை பத்தி சொல்லி அந்த தீவை நான் கவர்மெண்ட் கிட்ட இருந்து 5 வருஷத்துக்கு லீஸ் எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. அந்த தீவை நாங்க அடுத்த வருஷத்துக்கு மக்கள் பார்வைக்கு ஓபன் பண்ண போறோம். ஸோ அங்க வந்து ஒரு 3 வருஷத்துக்கு வேலை செய்யுங்கன்னு சொல்லி உங்களை கூப்பிடுறாரு. இவங்களும் இதை சந்தோஷமா ஏத்துக்கிறாங்க. இவன் தான் ஜுராசிக் பார்க்ல வேலை செய்யற ஒரு லேடு கம்ப்யூட்டர் ப்ரோக்ராமர். இவன் பேரு டென்னிஸ். அவங்ககிட்ட வேற ஒரு கம்பெனி சேர்ந்த ஒருத்தன் அட்வான்ஸா கொஞ்சம் பணம் கொடுத்து அந்த ஜுராசிக் பார்க் தீவுல இருந்து 15 டைனோசர்ஸ் உடைய எம்பிரியோஸ் ஆட்டையை போட்டு கொடு, அதுக்கு நாங்க $1.5 மில்லியன் பணம் தர போறதா சொல்றோம். இதுக்காக ஒரு கேனை இவன் தரான். இது வெளியே இருந்து பாக்குறதுக்கு ஒரு கிரீம் can போல இருக்கும். ஆனா உள்ள ஒரு டிவைஸ் இருக்கு. இதுக்குள்ள அந்த ஆட்டையை போடுற எம்பிரியோஸை வச்சு எடுத்துட்டு வந்தா அந்த எம்பிரியோஸ் ஜில்லுன்னு இருக்கும், ஒன்னும் ஆகாதுன்னு சொல்றான். டென்னிஸும் நாளைக்கு நைட் 7 மணிக்கு கப்பல்ல வெயிட் பண்ணி நான் ஆட்டையை போட்டுட்டு வந்துடுறேன்னு சொல்றான். அவ்வளோ பாதுகாப்பை மீறி எப்படி நீ ஆட்டையை போடுவேன்னு கேட்டதுக்கு என்னத்தை இவனுங்க 10 வருஷம் ரிசர்ச் பண்ணாலும் அவனுங்க செக்யூரிட்டியில ஒரு 18 நிமிஷம் கேப் இருக்கு, அந்த கேப்ல தான் நான் ஆட்டை போட போறதா இவன் சொல்றான். இவன் தான் ஐயானு. இவன் ஒரு மேத்தமெட்டிஷியன் அண்ட் கேயோட்டிஷியன். கேயோட்டிஷியன்னா கேயோஸ் தியரி பத்தி படிக்கிறவங்க. மேத்தமெட்டிக்ஸ்ல இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்புறம் சில பல சயின்டிபிக் ஸ்டடியில இதை பயன்படுத்துவாங்க. இதுதான் ஜுராசிக் பார்க் உள்ள தீவு. இங்கே வந்தவொடனே சாப்பரை லேண்ட் பண்ணுறாங்க. இதனால எல்லாரும் சீட் பெல்ட் போட்டுக்கிறாங்க. அலனுக்கு சீட் பெல்ட் எப்படி போடணும்னு தெரியல. ஸோ இவன் அப்படியே அதை கட்டிக்கிறான். இந்த தீவுல பெரிய பெரிய எலக்ட்ரிக் வேலி வச்சிருக்காங்க. இதுல 10,000 வோல்ட்ஸ் மின்சாரம் வரும். 50 மைல்ஸுக்கு இந்த வேலியை போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அகழி மாதிரி குழி தோண்டி கான்கிரீட்டை நிரப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா அப்பதான் டைனோசர்ஸ் அந்த குழி தாண்டி வராதுன்னு. அப்புறம் மோஷன் சென்சார் ட்ராக்கிங் சிஸ்டம்ஸும் இருக்கு. இதை பத்திலாம் லாயர் விசாரிச்சுட்டு இருக்காரு. 2 நாள்ல நீங்களே மனசு மாதிரி இந்த இடம் சூப்பர்னு சொல்லுவீங்கன்னு ஜான் சொல்றாரு. இதுக்கப்புறம் ஒரு இடத்துல ஒரு வண்டி நிப்பாட்ட சொல்றாரு. அங்க ஒரு விஷயத்தை பார்த்து ஆலன் ஷாக் ஆயிடுறான். ஏன்னா அங்க ஒரு டைனோசர் இருக்கு. இது ஒரு பிராக்கியோசாரஸ். இதோடைய கழுத்து 30 ஃபீட்டுக்கு இருக்குது. இதெல்லாம் பார்த்து இந்த இடம் கொள்ள காசு பார்க்க போகுதுன்னு லாயர் சொல்றாரு. இதெல்லாம் எவ்வளவு வேகமானதுன்னு கேட்டதுக்கு டீரெக்ஸ் 32 மைல்ஸ் வேகத்துல போகும்னு இவர் சொல்றாரு. எனது டீரெக்ஸ் எங்க இருக்குதான்னு ஷாக் ஆயிடுறாங்க. ஆடு மாடுங்க மாதிரி இதுங்களும் மந்தைகளா வாழுதுங்க. இதெல்லாம் எப்படி செஞ்சீங்கன்னு கேட்டதுக்கு காட்டுறேன்னு இவர் சொல்றாரு. உலகத்திலேயே ஒரு அட்வான்ஸான அம்யூஸ்மெண்ட் பார்க் இது. இங்க எல்லா லேட்டஸ்ட் டெக்னாலஜியும் இருக்கு. இதெல்லாம் எப்படி உருவாக்குனாங்கன்னு காமிக்கிறதுக்கு ஒரு படமே வச்சிருக்காங்க. அதுல ஜானே இன்ட்ராக்ட் பண்ற மாதிரி இருக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஜானுடைய ரத்தத்தை வச்சு அவர் க்ளோன் பண்ணி அவர் போலவே நிறைய பேர்த்த உருவாக்க முடியும். அது போல தான் இந்த டைனோசர்ஸையும் உருவாக்கியிருக்காங்க. ஒரு சொட்டு ரத்தத்துல billions of strands of DNA இருக்கும். இந்த டிஎன்ஏ ஸ்ட்ராண்ட் தான் ஒவ்வொரு உயிரினத்துடைய ப்ளூ பிரிண்ட். இப்போ போலவே 10 கோடி வருஷத்துக்கு முன்னாடி கொசுவலா இருந்திருக்குதுங்க. அதுவும் அப்போ டைனோசருடைய ரத்தத்தை குடிச்சு தான் உயிர் வாழ்ந்துருக்குதுங்க.
அதுல சில கொசுங்க இந்த மாதிரி மரத்துல உக்காந்து மரத்துல உள்ள கோந்துல மாட்டிக்கும். இந்த மர கோந்து தான் பிற்காலத்துல ஆம்பரா மாறும். இந்த மாதிரி ஏகப்பட்ட ஆம்பரை இவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஆம்பருக்குள்ள உள்ள கொசுக்குள்ள உள்ள டைனோசர்ஸ் டிஎன்ஏ எல்லாம் பத்திரமா தான் இருக்கும். ஸோ இந்த டிஎன்ஏவை எடுத்து தான் டைனோசர்ஸை திரும்ப உருவாக்கியிருக்காங்க. ஒரு முழு டிஎன்ஏ ஸ்ட்ராண்ட்ல 3 பில்லியன் ஜெனடிக் கோட்ஸ் இருக்கு. ஒரு செகண்டுக்கு ஒருக்கா ஒரு நாளைக்கு 8 மணி நேரத்துக்கு இந்த கோடெல்லாம் லைனா பார்த்தா கூட இதை முழுசா பார்த்து முடிக்கிறதுக்கு 2 வருஷம் ஆகும். அந்த அளவுக்கு இந்த கோடு பெருசு. இது பழசுனால இந்த கோடுல நிறைய ஓட்டைகள்லாம் இருக்கு. ஜெனடிசிஸ்ட்ஸ் யோசிக்கக்கூடிய சூப்பர் கம்ப்யூட்டர்ஸையும் ஜீன் சீக்வன்சர்ஸையும் பயன்படுத்தி இந்த டிஎன்ஏ ஸ்ட்ராண்டை நிமிஷத்துல பிரேக் டவுன் பண்ணிடுவாங்க. விர்ச்சுவல் ரியாலிட்டி டிஸ்பிளேஸ் எங்கெங்க இதுல ஓட்டை இருக்குன்னு காட்டும். இந்த கேப்பெல்லாம் தவளை டிஎன்ஏவை பயன்படுத்தி கோடை முழுமையாக்கி தான் டைனோசர்ஸை உருவாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி கம்ப்ளீட் ஆன டிஎன்ஏவை ஃபெர்டிலைஸ் ஆகாத ஈமோ அல்லது ஆஸ்ட்ரிச் முட்டைக்குள்ள பொருத்திடுவாங்க. இதெல்லாம் பார்த்து இவங்களுக்கு ஆர்வமா இருக்குது. ஸோ ரிசர்ச் சென்டருக்குள்ளேயே இவங்க உள்ள போய் பார்க்குறாங்க. ஒரு மிஷின் அங்கே முட்டையெல்லாம் திருப்பி வச்சுட்டு இருக்குது. இவங்க பெர்ஃபெக்டான டைமிங்ல வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரு முட்டை பொரியுது. அந்த முட்டை பொரிஞ்சு உள்ள இருந்து ஒரு டைனோசர் குட்டி வருது. இது எதை முதல்ல பார்க்குதோ அதை தான் ஃபாலோ பண்ணும். இதுங்களை வளர்த்தி காட்டுக்குள்ள விட்டாலும் காட்டுக்குள்ள இதுங்களால இனப்பெருக்கம் பண்ண முடியாது. ஏன்னா இதுங்களெல்லாம் ஃபீமேல தான் இவங்க உருவாக்கியிருக்காங்க. எப்படி அந்த மாதிரி உருவாக்கினீங்கன்னு கேட்டதுக்கு அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, குரோமோசோமை கட்டுப்படுத்தினாலே போதும்னு சொல்றாங்க. ஏன்னா எல்லா முதுகெலும்பு உள்ள பிராணியுடைய எம்பிரியோமே ஆரம்பத்துல பெண்ணா தான் இருக்கும். குறிப்பிட்ட ஸ்டேஜ்ல ஒரு ஹார்மோன் மூலியமா தான் இதுங்க ஆணா மாறும். அந்த ஹார்மோனை தடுத்துட்டாலே போதும், இதுங்க பெண்ணாவே இருக்கும். ஆனா வாழ்க்கையை இப்படி கட்டுப்படுத்த முடியாது, தடுக்க முடியாது. Life always find its way இயான்னு சொல்றான். இந்த குட்டி ஒரு வெலாசிராப்டர் குட்டி. அப்ப ராப்டர்ஸையும் நீங்க பிரீட் பண்ணி வச்சிருக்கீங்களான்னு அவன் பயத்தோட கேட்கறான். இதுதான் வெலாசிராப்டர்ஸ் அடைச்சு வச்சிருக்க இடம். உள்ள ஒரு மாடு அனுப்புறாங்க அதுங்க சாப்பிட்றதுக்கு. மாடை உள்ள போட்டோன்னே ராப்டர்ஸ் அதை கொதற கொதறன்னு கொதறி காலி பண்ணிருதுங்க. இவன் தான் அந்த இடத்துடைய வார்டன். கென்யால இருந்து இவனை வர வச்சிருக்காங்க. இவனுக்கு ராப்டர்ஸ் பத்தி நல்லாவே தெரியும். எப்பயும் இவன் ஜாக்கிரதையா தான் இருப்பான். இதுங்க எவ்வளவு வேகமா வளருதுன்னு கேட்டதுக்கு 8 மாசத்துலயே இதுங்க கொல்லக்கூடியதா மாறுதுன்னு சொல்றான். 2 காலில் ஓடினாலும் வேகமா ஓடுதுங்க. சிறுத்தை விடவே வேகம் 50-60 மைல்ஸ் பர் ஹவர்ல ஓடுதுங்க. நல்லா ஜம்ப் பண்ணக்கூடியதும் கூட. இதுக்கு இன்டெலிஜென்ட் எப்படின்னு கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப இன்டெலிஜென்ட், ப்ராப்ளம் சால்விங் அளவுக்கு இன்டெலிஜென்ட்னு சொல்றான். அதுலயே ஒரு பெருசு ஒன்று இருக்கு, அதான் எல்லாத்தோட புத்திசாலி. ஆரம்பத்துல இங்க 8 வச்சிருந்தாங்க. ஆனா அந்த பெருசு எல்லாத்தையும் கொண்டுட்டு மிச்சம் 2 மட்டும் தான் மிச்சம் வச்சிருக்கு. ஏன்னா அதுங்களுக்கு இது தலைவி ஆயிடுச்சு. எப்பப்பெல்லாம் சாப்பாடு இவங்க கொண்டு வராங்களோ அப்பெல்லாம் இதுங்க வேலியை தாக்குதுங்க. நான் தாக்குன ஒரே இடத்துல தாக்காது, வெவ்வேறு இடத்துல தாக்குதுங்க. எலக்ட்ரிக் வேலியா இருந்தாலும் இதுல ஏதாச்சும் பலவீனம் இருக்குதான்னு பாக்குதுங்க. அதனால தான் இவங்க மாடை மேலேருந்து அனுப்புனாங்க, வேலி வழியா உள்ள வச்சா தப்பிக்க பாக்குன்னு. இதுக்கப்புறம் ஜான், இந்த இடத்த சுத்தி நீங்க டூர் போக போறீங்க, உங்களை போலவே ஒரு 6 மாசம் கழிச்சோ இல்ல ஒரு வருஷம் கழிச்சோ மக்கள் டூர் போவாங்கன்னு சொல்றாரு. ஒரு நாளைக்கு நம்ம $2000 இல்ல $10,000 இந்த இடத்துக்கு காசு வாங்கலாம், மெர்ச்சன்டைஸ்லாம் விற்கலாம்னு லாயர் சொல்றாரு. ரொம்ப பணக்காரங்களுக்கு மட்டும் இந்த இடம் இல்ல, உலகத்துல உள்ள எல்லாருமே இந்த இடத்த பார்த்து அனுபவிக்கணும்னு ஜான் சொல்றாரு. ஸோ கூப்பன் டேன்னு ஒரு நாள் வச்சு அன்னைக்கு மட்டும் மக்களை ஃப்ரீயா பார்க்க விடலாம்னு லாயர் சொல்றாரு. ஏன்னா இதெல்லாம் ரொம்ப ஆபத்தா இருக்குன்னு சொல்றான். உலகத்திலே ரொம்ப பவர்ஃபுல்லான உயிரினத்துக்கு நீங்க உயிர் கொடுத்துருக்கீங்க ஜெனட்டிக் மூலியமா, ஏதோ அப்பாவுடைய கண்ணை அப்பாக்கு அடுத்து குழந்தை எடுக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்றான். காண்டோர் பறவைங்கள்லாம் அழிஞ்சிட்டு இருக்குல்ல, அதுக்கு நம்ம உயிர் கொடுக்கலாம் இது மூலியமா, இது போல பல அழியிற விலங்குகளை நம்ம காப்பாத்தலாம்னு இவர் சொல்றாரு. ஏதோ காடு அழியிறதாலேயோ இல்ல டேம் கட்டுறதுனாலயோ அழிஞ்ச விலங்குகள் இல்ல, இயற்கையே இதை அழிச்சிருக்கு, இதுங்களை திரும்ப கொண்டு வருது இயற்கையை கற்பழிக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்றான்.
எல்லியோ இதுங்களுக்கேற்ற எக்கோ சிஸ்டம் எப்படி இருக்கும்னு யாருக்கும் தெரியாது, அந்த எக்கோ சிஸ்டம் அழிஞ்சு போயிருச்சு, நீங்க அழகுக்காக வச்சிருக்க சில செடிங்களே பாய்சனஸ்ன்னு சொல்றான். ஆலனோ உலக வேகமா ஓடுது, அதுக்கு ஏத்தாப்புல நாமளும் ஓடித்தான் ஆகணும். ஆனா 6.5 கோடி வருஷம் இடைவேளையில பிரிஞ்சிருக்க மனுஷங்களையும் டைனோசர்களையும் ஒன்னா கொண்டு வரது நல்ல யோசனை இல்லைன்னு சொல்றான். எனக்கு சப்போர்ட்டா உங்களை கூட்டிட்டு வந்தா நீங்க எனக்கு எதிராகிட்டீங்க, லாயர் என்னை எதுக்க வந்தவர் இப்போ எனக்கு அவர் சப்போர்ட் ஆயிட்டாரு. அப்ப ஜானுடைய பேர பசங்க அங்க வராங்க. பேரன் பேரு டிம்மு, பேத்தி பேரு லெக்ஸ். இதுக்கப்புறம் இவங்க டூர் கிளம்பிடுறாங்க. இந்த வண்டியில் தான் போக போறாங்க. இது தானாவே இந்த வண்டி போவோம், ஏன்னா இது எலக்ட்ரிக்கல ட்ராக் மூலியமா தானா போவோம். வண்டிக்குள்ள ஸ்க்ரீனும் இருக்குது. அப்ப இது ஒரு பெரிய டெக்கு மாதிரி. வண்டியில உள்ள கண்ணாடியும் ஸ்ட்ராங்கான ஃபைபர் கிளாஸ். டிம்மோ நீங்க எழுதின புக்கை படிச்சிருக்கேன், உண்மையிலுமே டைனோசர்ஸ் தான் பறவைகளா மாறிஞ்சான்னு கேட்டதுக்கு ஆமா சில ஸ்பீசிஸ் அப்படி மாறி இருக்கும்னு சொல்றான். ஆமா மெக்சிகோ பக்கத்துல ஒரு விண்கல் விழுந்த பள்ளம் இருக்குதாமே, அந்த விண்கல் விழுந்து தான் டைனோசர்ஸ் எல்லாம் அழிஞ்சிச்சான்னு எவன் கேள்வி மேல கேள்வி கேட்கறான். பட் தம்பி நீ எந்த கார்ல வர? அப்பதான் அந்த கார்ல எவன் வரமாட்டான், நீங்க போற கார்ல தான் நான் வருவேன்னு சொல்றான் இவன். விண்கல் விழுந்து அந்த சூட்ல வைர தூசியாகி வெதர் மாதிரி அதில் தான் அழிஞ்சிச்சுன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். எங்க டீச்சர் பேக்கர்னு ஒருத்தர் அது நான் புக்கை பத்தி சொன்னாங்க. அதுல என்ன போட்டிருக்கேன்னா இவன் அப்படியே சாத்திரி எஸ்கேப் பாக்குறான். எக்ஸப்ப நாங்க உங்க கூட வந்தா நல்லா இருக்கும்னு எல்லி சொன்னாங்கன்னு சொல்றா. ஸோ எல்லி பசங்களை இவன் கூட கோத்து விட்டா. இந்த தீவை தள்ளி வெஸ்ட்ல 75 மைல்ஸ் தூரத்துல ஒரு புயல் டிராபிக்கல் ஸ்ட்ரோம் வந்துட்டு இருக்கிறதா நேஷனல் வெதர் சர்வீஸ்லன்னு சொல்லியிருக்காங்க. மேபி அது தசை மாதிரி சவுத் நோக்கியும் போக வாய்ப்பு இருக்குன்னு இதை இவங்க பெருசா கண்டுக்கல. நம்ம நிக் ஃபியூரி இங்க வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இவங்களா ஜுராசிக் பார்க்குக்குள்ள போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைலோஃபோசாரஸ்ங்கிற ஒரு டைனோசர் இடத்துக்கு வராங்க. அது மாமிசம் சாப்பிடக்கூடியது, விஷத்தை துப்பி இரைய குருடாக்கி பேரலைஸ் ஆக்கக்கூடியது. ஆனா அது இப்ப காணோம், இங்க ஒளிஞ்சிருக்குது. இங்க எல்லாமே ஆட்டோமேஷன் தான். ஒரு 3 பேர் தான் இந்த மொத்த இடத்தையுமே பாத்துக்கிறாங்க. டென்னிஸோ அடிக்கடி சம்பளத்தை ஏத்த சொல்லி சண்டை போடுவான். நீங்க எனக்கு தர சம்பளத்திலேயே நான் 8 மிஷின்ஸை நெட்வொர்க் பண்ணி 20 லட்சம் லைன்ஸ் ஆஃப் கோட்ஸ் நான் டீபக் பண்ணுன்னு சொல்றான். இவங்களா இங்க டைரனோசார் இடத்துக்கிட்ட வந்துட்டாங்க. அதாவது டீரக்ஸ் இருக்கிற இடம். கடவுள் டைனோசார்ஸை உருவாக்குனாரு, கடவுள் டைனோசார்ஸை அழிச்சாரு, கடவுள் மனுஷனை உருவாக்குனாரு, மனுஷன் கடவுள் அழிச்சு திரும்ப டைனோசார்ஸை உருவாக்குனான்னு சொல்லி ஏன்னு புலம்புறான். அப்புறம் டைனோசார்ஸ் மனுஷங்களை அழிச்சு பொம்பளை டைனோசார்ஸ் தான் உலகத்தை ஆள போகுதுன்னு சொல்லி இவ கலாய்க்கிறான். இப்ப டீரக்ஸ் சாப்பிட ஒரு ஆடு வைக்கிறாங்க. இதை பார்த்து லெக்ஸ் பயப்படுறா. ஆட்டுக்கறி சாப்பிட்டது இல்லையான்னு கேட்டதுக்கு நான் வெஜிடேரியன் சொல்றான். ஆனா டிம்மு குஷியா தான் இருக்கான். பட் டீரக்ஸ் வரல. ஏன்னா டீரக்ஸோட உள்ளுணர்வே வேட்டையாடி சாப்பிட்றது தான். டீரக்ஸ் பார்க்குடைய ஷெடியூல ஃபாலோ பண்ணல. இதுதான் கேவோஸ். காம்ப்ளெக்ஸான சிஸ்டம்ல உள்ள அன்பிரடிக்டபிளான விஷயங்களை படிக்கிறது தான் கேவோஸ் தியரி. இதை ஷார்ட்டா சொல்ல போனா பட்டர்ஃப்ளை எஃபெக்ட். அதாவது ஒரு பட்டாம்பூச்சி அதோடைய ரெக்கையை வேற மாதிரி ஆட்டுனுச்சுன்னா வேற இடத்துல வெயில் அடிக்கிறதுக்கு பல மழை பெய்யும். இதுக்கப்புறம் இவ ஒரு சொட்டு தண்ணியை எள்ளி கையில ஊத்துனா அது ஒரு டைரக்ஷன்ல போகுது. அடுத்த டைம் அதே பொசிஷன்ல அந்த தண்ணியை ஊத்துனாலும் அது வேற டைரக்ஷன்ல போகுது. இது காரணம் சின்ன சின்ன வேரியேஷன்ஸ், உன் கையில உள்ள சின்ன சின்ன முடி, உன் நரம்புல பாயிற ரத்த ஓட்டம்னு வெவ்வேறு விஷயங்கள் இருக்குன்னு சொல்றான். ஆல்னப்ப வண்டி வண்டி இறங்குறான். பாத்தியா இதுதான் அயோகிக்க முடியாத கேவோஸ் தியரி. அப்ப எவ்வளவு வண்டி வண்டி இறங்குறான். இதெல்லாம் பார்த்து ஜான் காண்டாயிடுறாரு. வண்டியில லாக்கிங் மெக்கானிசம் வைக்க சொன்ன ஏன் வைக்கலன்னு. டிமோ பேக்கர் எழுதின புக்கில் டைனோசர்ஸ்லாம் பறவைங்களா மாறல, அதுங்க நோய் வந்து இறந்துருச்சுன்னு எழுதியிருக்காரு. அவருடைய புக்கு நீங்க எழுதுனதை விட பெருசா இருக்கும்னு சொல்றான். லெக்ஸப்ப வேண விழற மாதிரி விழுந்து அவன் கையை பிடிச்சிக்கிறா, விட மாட்டேங்கிறா.
ஆல்னோ இங்க எதையோ பார்த்து தான் வந்திருக்கான். இங்க ஒரு ட்ரைசரோடாப்ஸ் இருக்கு. சின்ன வயசுல இருந்து இதான் இவனுடைய ஃபேவரட், எனக்கும் இதான் ஃபேவரட். இதுக்கு உடம்பு சரியில்லை, ஸோ இதுக்கு மயக்க மருந்து கொடுத்துருக்காங்க. 6 வாரத்துக்கு ஒருக்கா இதுக்கு இப்படி தான் ஆகுது, மயக்க வந்து பேலன்ஸ் இல்லாம மூச்சு வாங்குது. இதோட கண்ணு டைலட் ஆயிருக்கு. ஸோ ஏதாச்சும் விசச்செடியை சாப்பிட்டுருக்குன்னு எல்லி சொல்றா. இங்க வெஸ்ட் இந்தியன் லைலாக்குன்னு ஒரு விசச்செடி இருக்கு, இதை சாப்பிட்டுருக்குமான்னு கேட்டதுக்கு இல்ல இதெல்லாம் சாப்பிடாதுன்னு சொல்றாங்க. எதுக்கு இதோட சாணியை போய் செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு சாணியை செக் பண்றா. சாணியில இந்த செடியோட ட்ரேசஸ் எதுவும் இல்ல. ஸோ இதுக்கு தானா தான் உடம்பு கெட்டு இருக்கு. இதுக்கு ஏன் உடம்பு சரியில்லாம போச்சுன்னு படத்துல சொல்லியிருக்க மாட்டாங்க, பட் நாவல்ல சொல்லியிருப்பாங்க. இது சாப்பாடை ஜீரணிக்க அப்பப்ப கல்லு சாப்பிடும். அந்த கல் இந்த செடிக்கு பக்கத்துல இருந்திருக்கு. இந்த செடி அழகா இருக்குன்னு சொல்லி இதுக்கு பக்கத்துல உள்ள கல் அது சாப்பிட்டுருக்கு. ஸோ அப்படியே கூடிய இந்த செடியுடைய கொஞ்சம் பெரிசியா சாப்பிட்டுருக்கு. ஒரே ஒரு டிஃபரன்ஸ், நாவல்ல ஸ்டெகோசாரஸ்ன்னு இருக்கும், படத்துல அதை ட்ரைசராடாப்ஸா மாத்திட்டாங்க. ஏன்னா ட்ரைசராடாப்ஸ் ரொம்ப ஃபேமஸ்னால. இந்த மாதிரி இது சாப்பிட்ற கல்லை ஸ்டொமக் ஸ்டோன், கிசார்ட் ஸ்டோன் அல்லது கேஸ்ட்ரோலித்துன்னு சொல்லுவாங்க. இந்த கல்லு வயிற்றுல ஒரு எக்ஸ்ட்ரா பல்லு மாதிரி ஆக்ட் ஆகி சாப்பாடை ஜீரணிக்க இது யூஸ் ஆகும். ஸோ சில விலங்குகள்லாம் உண்மையிலுமே இந்த மாதிரி பண்ணும். அந்த கல் ஒரு கடத்துல கக்கா மூலியமா வெளியே வந்துடும். ஸோ இதனால தான் இது 6 வாரத்துக்கு ஒருக்கா இந்த மாதிரி கல் சாப்பிட்டுருக்கு. உண்மையிலுமே டைனோசர்ஸ் இந்த மாதிரி ஜீரண ஆகிறதுக்கு கல்லெல்லாம் சாப்பிடுன்னு எல்லாரும் நம்புறாங்க. அது மட்டும் இல்லாமல் டைனோசர்ஸ் புதை படிவத்துக்கு பக்கத்துலேயே சில ஸ்மூத்தான கல்லெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதெல்லாம் டைனோசர் சாப்பிட்டு வாந்தி எடுத்த கல்லுன்னு சொல்றாங்க. இந்த புயலோ திசை மாறல, இவங்களை நோக்கி தான் வந்துட்டு இருக்கு. ஸோ அவங்க வண்டிக்கு வந்த வாட்டி சீக்கிரம் அவங்கள அங்கிருந்து கிளம்ப சொல்லுங்கன்னு ஜான் சொல்றாரு. எல்லியோ நீங்க போங்க, நான் இதை பார்த்துக்கிட்டு அப்படியே வண்டியில ஸ்ட்ரைட்டா அங்கே வந்துடுறேன்னு சொல்றான். ஆளுங்களாம் போயிட்டு வரதுக்கு இங்க ஒரு கப்பல் வெளியே வெயிட் பண்ணுது. எம்பிரியோவை ஆட்டையை போட சொன்ன அந்த கம்பெனிக்காரனும் அங்கே தான் இருக்கான். அவன் சீக்கிரம் கேப்டன் கிளம்ப போறதா சொல்றாரு, சீக்கிரம் வேலையை முடியும்னு சொல்றான். நான் ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், 20 நிமிஷம் ஆகும் அதை ஆட்டை போறதுக்கு. நான் ஒரு 18 நிமிஷத்துக்கு அதை குறைக்க பாக்குறேன், அட்லீஸ்ட் ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுன்னு சொல்றான் இவன். இதுக்கப்புறம் இவன் மத்தவங்க கிட்ட சோடா குடிச்சிட்டு வரேன், இந்த 20 நிமிஷத்துல சில சிஸ்டம் ஆஃப் ஆகி ஆன் ஆகும், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஒரு நிமிஷத்துல சில டைனோசர்ஸ் அடைச்சு வச்சிருக்க சிஸ்டம்லாம் ஃபெயில் ஆகிற மாதிரி செட் பண்ணிட்டு போயிடுறான். எப்போ உனக்கு குழந்தைங்க இருக்காங்களான்னு கேட்டதுக்கு ஆமாப்பா 3 பேர், குழந்தைங்கன்னா எனக்கு பிடிக்கும்னு சொல்றாங்க. அப்போ அந்த டைமர் முடிஞ்சு சில செக்யூரிட்டி சிஸ்டம்லாம் ஆஃப் ஆகுது. ஓகே, டென்னிஸ் சொன்னது போல ஏதோ ஆகுதாட்டிருக்குன்னு இவங்க நினச்சிக்கிறாங்க. இந்த சமயத்தில் டென்னிஸ் டைனோசர்ஸ் எம்பிரியோஸ் எல்லாம் ஆட்டையை போடுறான். இவங்க போயிட்டு இருக்க காரும் ஸ்டாப் ஆகுது. டென்னிஸோ மேனுவலா ஓவர் ரைட் பண்ணி கதவு திறந்துட்டு இங்கிருந்து எஸ்கேப் ஆக பாக்குறான். ராப்டாரோடது மட்டும் ஆஃப் ஆகல. ஸோ இவங்க தெரிஞ்சு போயிடுச்சு டென்னிஸ் தான் ஏதோ பண்ணிருக்கான்னு. டென்னிஸோ இங்க வே போர்டை தெரியாம இடிச்சிடறான். ஸோ எந்த பக்கம் போகணுங்கிறது இவனுக்கு தெரியல. இவங்களா இங்க அவங்களே ஏதாச்சும் பண்ணலான்னு பார்த்தாலும் பாஸ்வேர்டு போட்டிருக்கான். ஸோ இதை மீறி எதுவும் பண்ண முடியல. டென்னிஸ் கூட கேம்பிரிட்ஜில் படிச்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தாலும் ஃபோனும் வேலை செய்ய மாட்டேங்குது. பவர் போனதுல வண்டியில ரேடியோ கூட வேலை செய்ய மாட்டேங்குது. டிம் அப்ப சீட்டு கீழ இருந்து ஒரு கிளாஸை கண்டுபிடிச்சிருக்கான். அதுல நைட் விஷன் கூட இருக்குது. அப்பன்னு பார்த்து திம்மு திம்முன்னு ஏதோ சத்தம் கேக்குது. தண்ணி அதிருது. டீரெக்ஸுக்கு வச்ச ஆட்டையும் காணோம். அந்த ஆட்டுக்கறி மேல இருந்து விழுது. அப்படியே டீரெக்ஸ் வந்துருச்சு. வேலியில பவர் இல்லாதனால வேலி தொட்டாலும் இதுக்கு ஒன்னும் ஆகல. லாயர் ஒண்ணு பயந்து பசங்களை அப்படியே விட்டுட்டு அவர் மட்டும் தனியா ஒரு கக்கூஸ்ல போய் ஒளிஞ்சுக்கிறாரு. ஒரு கடத்துல இது வேலியை பிச்சுட்டு வெளியே வந்துருச்சு. ஆடாம அசையாம இரு, அசஞ்சாதான் அது கண்டுபிடிக்கும்னு இவன் சொல்றான். எக்ஸப்ப தெரியாம டார்ச் ஆன் பண்ணுவோம். இந்த வெளிச்சத்துக்கு டீரெக்ஸ் அட்ராக்ட் ஆகி இவங்களை தாக்குது. இது ஆஃப் பண்ணவும் முடியல. இந்த ஃபைபர் கிளாஸ் தான் பசங்களை பாதுகாக்குது. ஒரு கடத்துல இது காரை கமுத்தி காரை நசுக்க ஆரம்பிச்சிருது. விட்டா பசங்க செத்துருப்பாங்க. அப்ப ஆலன் வந்து ஃபிளாரை பத்தி ஃபிளாரை இந்த பக்கம் வீசுறான். ஸோ இந்த வெளிச்சத்துக்கு இது தஸ் திரும்பி அந்த ஃபிளார் நோக்கி போகுது. ஆனா அப்ப இயான் கம்மன் இருக்காம அவனும் ஃபிளாரை பத்தி இதை கூப்பிடுறான். ஸோ இது இவனை சேஸ் பண்ணுது. இந்த தாக்குதல்ல இயானுக்கு செம்மையா அடிபடுறது. லாயர் இதுகிட்ட கடைசியா மாட்டிக்கிறாரு. லாயர் அப்படியே கடிச்சு சாவடிச்சிருது. இங்க டிம்முடைய கால் வர மாட்டிக்கிச்சு.
அவனால வெளியே வர முடியல. ஆல்னோ லெக்ஸ் கிட்ட அசையாம இரு, அசையாம இருந்தா அதுக்கு தெரியாதுன்னு சொல்றான். அதே போலவே இதுக்கு தெரியல. இதுக்கப்புறம் இது காரை வச்சு விளையாட ஆரம்பிச்சிருது. இவங்களாம் அந்த பிஞ்சு போன வேலியை பிடிச்சி தப்பிச்சிடுறாங்க. காரோ விழுந்து மரத்துல மாட்டிக்கிச்சு. எல்லியோ தனியா ஒரு வண்டியில வந்ததுனால அவ இங்க வந்துட்டா. அவளுக்கு ஒன்னும் ஆகல. டென்னிஸோ கம்ப்யூட்டர்ல கீ செக்ஸ் ஆஃப் பண்ணிட்டான். அது இருந்தா தான் இவன் என்னென்ன டைப் அடிச்சாங்கிறது தெரியும். இப்போ இவங்க 20 லட்சம் கோடிங் லைனையும் லைன் பை லைன் செக் பண்ண மட்டும் தான் எல்லாத்தையும் திரும்ப பழையபடி கொண்டு வர முடியும். ஸோ டென்னிஸ் இல்லாமல் எதுவும் வேலைக்கு ஆகாது. இதனால ஜான் பெட்ரோல்ல ஓடுற ஜீப் எடுத்துட்டு போய் என் பேர பசங்களை காப்பாத்துங்கன்னு கேட்கறாரு. இதனால வார்டனும் எல்லையும் கிளம்புறாங்க. டென்னிஸோ வழி மாதிரி போய் அவன் வண்டி ஒரு பள்ளத்துல மாட்டிக்கிச்சு. வண்டி கேபிள மரத்துல கட்டி வண்டி இழுக்கலான்னு போகும்போது ஒரு டைலோஃபோசாரஸ் கிட்ட மாட்டிக்கிறான் அவன். அது இவன் கண்ணிலேயே விஷத்தை துப்பி இவனை கடிச்சு சாவடிச்சிருது. இவன் ஆட்டை போட்டு வச்சிருந்த எம்பிரியோ கேனோ சேத்துக்குள்ள புதஞ்சு காணாம போயிடுது. இங்க டிம்மோ அந்த வண்டிக்குள்ள தான் இருக்கிறான். அந்த வண்டி மரத்துல மாட்டி தொங்கிட்டு இருக்கு. அவனோ பயத்துல வாந்தி எடுத்துட்டேன்னு சொல்றான். வாந்தி எடுத்ததை யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன், நீ வான்னு சொல்லி அப்படியே வண்டி விழறதுக்குள்ளே இவனை காப்பாத்திடுறான். எல்லியோ எங்க இங்க ஒரு வண்டி தான் இருக்குன்னு சொல்லி ஆளுனை தேடுறா. அப்பதான் லாயருடைய உடம்பு பாகத்தெல்லாம் பீஸ் பீஸா கண்டுபிடிக்கிறாங்க. இயான் உயிரோட தான் இருக்கிறான். அவனுக்கு காலில் அடிபட்டிருக்கு. அப்ப தூரத்துல டீரக்ஸ் சத்தம் வர கேக்குது. எல்லி அந்த விழுந்த காருக்குள்ள போய் பாக்குறா. காருக்குள்ளே யாரும் இல்ல. அப்ப அங்கிருந்த கால் எடுத்த தடத்தை வச்சு இவங்க உயிர் பொழைச்சிட்டாங்கிறத இவ கண்டுபிடிச்சிடுறா. அப்ப மறுபடியும் தண்ணி அதிருது. இந்த அதிர்றதுக்கு பேர் தான் இம்பாக்ட் ட்ரெமர். அப்படின்னா டீரக்ஸ் வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம். சீக்கிரம் வாங்கன்னு சொல்லி கூப்பிடுறான் ஐயான்னு. இவங்களும் ஜீப்ல வேகமா போறாங்க. டீரக்ஸ் இவங்க வேகத்துக்கு ஈடு கொடுக்குது. எப்படியோ வண்டியை இன்னும் வேகமா ஓட்டி இதுகிட்ட இருந்து ஜஸ்ட் மிஸ்ல தப்பிச்சிடுறாங்க. டூர்ல இதெல்லாமா வைக்க போறீங்கன்னு சொல்லி ஏன் கலாய்க்கிறான். இந்த டீரக்ஸ் சத்தம் கேட்டு ஆலன் பசங்களை கூட்டிட்டு உயரமா மரத்து மேலே ஏறுறான். அப்ப இவங்க பக்கத்துல பிராக்கியோசாரஸை பாக்குறாங்க. அதுங்களாம் பாட்டு பாடுற மாதிரி சத்தம் போடுதுங்க கண்டினியூஸா. ஆலன் அப்ப இதுங்களை போலவே சத்தம் போடவோ இதுங்களாம் திரும்பி பாக்குதுங்க. அதான் டைனோசர்ஸ்லாம் திரும்ப வந்துருச்சு. உங்க புதைப்படிவ வேலை என்ன ஆகுதுன்னு கேட்டதுக்கு நாங்களும் எவால்வ் ஆக வேண்டியதான்னு சொல்றோம். நம்ம தூங்கும் போது டைனோசர் வந்துருச்சுன்னா நான் தூங்கல பாத்துக்கிறேன், நீங்க தூங்குங்கன்னு சொல்றோம். இதுக்கப்புறம் இவன் வச்சிருந்த ராப்டர் கிளாவை வீசிடுறான். அதான் உண்மையான டைனோசரை எங்க பாக்குறாங்களே. ஆலன் ஒரு டைனோசர் எக்ஸ்பர்ட்னால குழந்தைங்களுக்கு ஒன்றா ஆகாதுன்னு ஜான் நம்பிக்கையா இருக்காரு. ஆரம்பத்துல இவர் ஸ்காட்லாண்ட்ல ஃப்ளீ சர்க்கஸ் தான் வச்சிருந்தாரு. அதாவது ஒரு மினியேச்சர் சர்க்கஸ் மாதிரி. அதுல இல்லூஷனா பெண்கள் அந்த சர்க்கஸ் நடத்துற மாதிரி தெரியும். ஆனா அந்த மாதிரி இல்லாம உண்மையா மக்கள் உணரணும்னு சொல்லி தான் இந்த இடத்த நான் உருவாக்கினதா இவர் சொல்றாரு. முழுக்க முழுக்க ஆட்டோமேஷன் பண்ணதுனால தான் இவ்வளவு தப்பு நடந்திருக்கு. அடுத்த முறை இந்த தப்பை செய்ய மாட்டேன்னு இவர் சொல்றாரு. ஆனா இப்போ இது இல்லூஷன் தான், எதுவுமே உங்க கட்டுப்பாடுல இல்ல, கட்டுப்படுத்துற மாதிரி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, அதான் இல்லூஷன் சொல்றா இவ. இவங்களா இங்க தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு பிராக்கியோசாரஸ் இவங்க பக்கத்திலேயே வந்து இலையெல்லாம் சாப்பிடுது. இவங்களும் இலையை காமிச்சு இதை கிட்ட கொண்டு வந்து இதை தொட்டு பாக்குறாங்க. இதுக்கு சளி பிடிச்சிருக்குது போல, மேல சளி இருக்கு. லெக்ஸோ அப்ப இதை தொட்டு பார்க்கலான்னு இதை கூப்பிட்டா இவன் மேலேயே சளியை தும்பிடுது. டிம்மோ நீ ஒரு கம்ப்யூட்டர் நெடுன்னு லெக்ஸை கலாய்க்கிறான். நான் ஒரு ஹேக்கர்னு சொல்லுன்னு இவ சொல்றான். இப்பதான் ஆலன் பாக்குறான், இங்க கொஞ்சம் டைனோசர் முட்டையெல்லாம் பொறிஞ்சிருக்குது. அப்படின்னா டைனோசர்லாம் இனப்பெருக்கம் பண்ணுதுன்னு அர்த்தம். தவளை டிஎன்ஏவை இது கூட கலந்துருக்காங்கல்ல, ஸோ அதனால இதெல்லாம் மியூட்டேஷன் ஆயிருக்கு. சில வெஸ்ட் ஆப்பிரிக்கன் ஃப்ராக்ஸ் வந்து சுற்றுச்சூழல்ல எந்த ஃபீமேலுமே இல்லைன்னா அதுங்க மேல்லேருந்து ஃபீமேலா மாறும். அது போல தான் சில டைனோசர்ஸும் இங்க ஃபீமேலேருந்து மேலா மாறி இருக்குதுங்க. ஏன்னு சொன்னது உண்மையாயிருச்சு. Life always find its way. இங்க டென்னிஸ் என்ன கோட சிஸ்டம்குள்ள போட்டான்னு கண்டே பிடிக்க முடியல. ஏன்னா ட்ராக் பண்ணாத மாதிரி அவன் செஞ்சுட்டு போயிருக்கான். பேசாம எல்லா சிஸ்டமையும் ஷட் டவுன் பண்ணிட்டு திரும்ப ரீபூட் பண்ணா எல்லாமே பழைய நிலைமைக்கு வந்துரும்னு இவர் சொல்றாரு. இவங்க டைனோசர்ஸ்க்கு லைசனுங்கிற ஒரு அமினோ ஆசிடை ப்ரொடியூஸ் பண்ணாத மாதிரி தான் டைனோசர்ஸை உருவாக்கியிருக்காங்க. ஸோ இவங்களாம் அந்த அமினோ ஆசிடை டைனோசர்ஸுக்கு செலுத்தாத வரைக்கும் அதுங்கெல்லாம் கோமா வந்து இறந்து போயிடும். ஸோ அது வரைக்கும் வெயிட் பண்ணலான்னு இவங்க சொல்றாங்க. வேணா இப்பயே ஷடன் பண்ணுங்கன்னு இவர் சொல்றாரு. ஏன்னா இவருடைய பேர பசங்களா மாட்டிட்டு இருக்காங்கல்ல, இவங்க வெயிட் பண்ணா அவங்க அங்க செத்துருவாங்க. இதனால இவங்களும் மொத்த சிஸ்டமையும் ஷடன் பண்ணிட்டு ரீபூட் பண்றாங்க. இது சூப்பரா வேலை செய்யுது இந்த பிளான். நான் பவர் இன்னும் வரல, ஏன்னா சர்க்கியூட் பிரேக்கர்ஸ்லாம் மேனுவலா போட்டு ஆகணும். மற்றபடி சிஸ்டம்ஸ் எல்லாம் ரெடியா தான் இருக்குது இப்போ. ஓகே, எமர்ஜென்சி பங்கருக்குள்ள போய் நம்ம சேஃபா அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்கலாம்னு இவர் சொல்றாரு. இவங்களா இங்க கேலிமைமஸ் நிறைய டைனோசர்ஸை பாக்குறாங்க. இதுங்களும் தாவர ஒண்ணுங்க தான். ஒரு வேட்டையாளி பறவை கிட்ட இருந்து மற்ற பறவைங்களாம் எப்படி கூட்டமா பறந்து தப்பிக்கிறதுக்கு பார்க்குமோ அது போல தான் இதுங்களாம் இப்போ ஓடிட்டு இருக்குதுங்க. ஏன்னா அங்க டீரக்ஸ் வருது, அது கூட்டத்துல ஒன்னா பிடிச்சிருது. ஜானோ இப்பயோ டிஸ்னி லேண்டை 1956 ஓப்பன் பண்ணும்போது கூட எதுவும் வேலை செய்யல, அது போல தான் இதுன்னு சொல்லிருக்காரு. ஆனா அங்க பைரேட்ஸ் ஆஃப் கரீபியன் வேலை செய்யலைன்னா உண்மையான பைரேட்ஸா வர போறாங்கன்னு ஏன் கலாய்க்கிறான். ஏற்கனவே நிக் ஃபியூரி பவரை வர வைக்கிறேன்னு சொல்லி போனாரு. ஆனா போன ஒரு ஆளை காணும். இதுக்கப்புறம் எல்லியோ வார்டனோ கன்லாம் எடுத்துக்கிட்டு ரேடியோ எடுத்துக்கிட்டு வெளியே போய் சர்க்கியூட் பிரேக்கர்ஸ் ஆன் பண்ணலான்னு போறாங்க. இவரு எப்படி எப்படி போகணுங்கிற மேப்பை காட்டுறாரு. வெளியே போய் பார்த்தவர் தான் தெரியுது ராப்டர்ஸும் தப்பிச்சிருச்சுங்கன்னு. ஏன்னா இவங்க சிஸ்டம் மொத்தமா ஷட் டவுன் பண்ணதுல ராப்டர்ஸும் வெளியே வந்துருச்சுங்க. டென்னிஸ் கூட இதுங்களோட சிஸ்டம்ல கை வைக்கல. ஏன்னா ராப்டர்ஸ் எவ்வளவு ஆபத்துன்னு அவனுக்கே தெரிஞ்சிருக்குது. ராப்டர் சத்தமும் கேக்குது. இதனால வார்டன் நான் பாத்துக்கிறேன் நீ ஓடுன்னு சொல்றான். இந்த சமயத்துல ஆலனோ வேலியில பவர் இருக்கான்னு செக் பண்ணிட்டு வேணும்னா தொட்டு ஆன்னு ஷாக் அடிக்கிற மாதிரி விளையாண்டு இருக்கான். டீரக்ஸ் சத்தம் வேற கேக்குது. வேலிக்குள்ள பூந்து இவங்களால போக முடியல, ஏன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. ஸோ வேலியில ஏறித்தா தாண்டி போகணும்னு வேலியில ஏற ஆரம்பிச்சிடுறாங்க. இங்க ஜான் சொல்ல சொல்ல எல்லியோ சர்க்கியூட் பிரேக்கரை சரி பண்ணி ஒவ்வொரு இடத்தையும் ஆன் பண்ண பார்த்துட்டு இருக்கா. முதல்ல அலாரம் சிஸ்டம் ஆன் பண்ணிடுறா. ஸோ அலாரம் அடிக்கிறத வச்சு பவர் இங்க வரப்போகுதுங்கிறத இவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் இவ ஒவ்வொரு இடத்துடைய பவரையும் ஆன் பண்ண ஆரம்பிச்சிடுறா. வேலி தான் கடைசி பட்டன். ஆல்னு புரிஞ்சுக்கிட்டு நான் 1 2 3 சொல்றேன் குதின்னு டிம்மு கிட்ட சொல்றான். டிம்மு கேட்கவும் பயந்துக்கிட்டு நானே 1 2 3 சொல்றேன்னு சொல்லி கவுண்ட் பண்றான். கரெக்டா பையன் 1 2 என்ன உடனே பட்டனை போடுறான். ஸோ ஷாக் அடிச்சு இவன் எகிரிட்டு வந்து விழுறான். பவர் வந்துருச்சுன்னு எல்லி சந்தோஷமா இருந்தா ஒரு ராப்டர் எவ்வளவு தாக்க வருது, எப்படியோ ஜஸ்ட் மிஸ்ல இதை இந்த இடத்துல அடைச்சிட்டு போயிடுறான். அப்ப நிக் ஃபியூரியுடைய கையை வருது. கையை மட்டும் தான் வருது, ஏன்னா அவர் ஏற்கனவே காலி. இந்த ராப்டரை அடைச்சாலும் இந்த கம்பியெல்லாம் பிச்சுக்கிட்டு வர ட்ரை பண்ணிருக்குது. வார்டனோ ஒரு ராப்டரை பார்த்து அதை குறி வச்சு சுடலான்னு போகும்போது இன்னொரு ராப்டர் புத்திசாலித்தனமா சைட்ல வந்து இவனை சாவடிச்சிருது. டிம் இங்க பேச்சு மூச்சு இல்லாம இருக்கான். எப்படியோ ஆலன் முதல் உதவி பண்ணி அவனை காப்பாத்திடுறான். இதுக்கப்புறம் இவன் மத்தவங்களை தேடி போறான். இங்க சாப்பாடெல்லாம் நிறைய இருக்குது, அதெல்லாம் இவங்க சாப்பிட்றாங்க. ஆலன் எல்லியை கண்டுபிடிச்சிட்டான். இந்த சமயத்துல பசங்க பக்கத்துல ஒரு ராப்டர் வந்துருச்சு. பசங்களும் கிச்சன் கதவை சாத்தி கிச்சன்ல ஒளிஞ்சுக்கிறாங்க. ஆனா இந்த ராப்டர் கதவு திறக்கவும் கத்துக்கிட்டு உள்ள வந்து இன்னொரு ராப்டரை கூட கூப்பிடுது. லெக்ஸப் ஒரு ராப்டர் கூப்பிட்டு ஒரு இடத்துல ஒளிலான்னு பார்த்தா டோர் சாத்த மாட்டேங்குது. பட் வேணும் தான் இந்த மாதிரி சும்மா நடிச்சிருக்கா. ஏன்னா இவளுடைய ரிஃப்ளெக்ஷன்ல வந்து ராப்டர் இடிச்சு விழுந்துருச்சு. இன்னொரு ராப்டர் சேஸ் பண்ணும்போது அதை ஒரு இடத்துல லாக் பண்ணிடுறாங்க சாவி போட்டு. அந்த இடிச்சு விழுந்த ராப்டர் வர மறுபடியும் இவங்க சேஸ் பண்ணுது. சிஸ்டம்லாம் இங்க ஃபுல்லா ரீபூட் ஆனா தான் இந்த டோர்லாம் லாக் ஆகும் ஆட்டோமேட்டிக்கா. நல்ல லெக்ஸுக்கு கம்ப்யூட்டர் பத்தி தெரிஞ்சிருக்குது. ஸோ இங்க இருக்க ஃபைல்ஸ் எல்லாம் பார்த்து செக்யூரிட்டி எனேபிள் பண்ணி டோரை லாக் பண்ண வச்சிடறான். ஃபோன் இப்போ வேலை செய்யுது. ஸோ ஜானுக்கு ஆலன் கால் பண்ணி உடனடியாக ஹெலிகாப்டர் வர வைக்க சொல்றான். டோரை லாக் பண்ணாலும் இது கண்ணாடியை உடச்சிட்டு வருது. இவங்களா வெண்ட்டுக்குள்ள போய் தப்பிக்கிறாங்க. இதுக்கப்புறம் இவங்க டீரக்ஸ் எலும்பு மேல தொங்கி தப்பிக்கலான்னு பார்த்தா இது விடாம இதுவும் இதுல தாவுது. இவங்க வெயிட் தாங்காம இதெல்லாம் பிஞ்சு விழுந்து இவங்க செமத்தையே மாட்டிக்கிறாங்க. 3 ராப்டர்ஸ் இவங்களை சுத்தி வளைச்சிருச்சுங்க. அவ்வளவுதான் இவங்க காலின்னு பார்த்தா கடைசியா டீரக்ஸ் வந்து இதுங்களை கடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த சமயத்துல கரெக்டா ஜானும் ஏனும் வரவோ இவங்களாம் தப்பிச்சிடுறாங்க. இனிமே இந்த பார்க்கை எப்பயும் ஓப்பன் பண்ணிடாதீங்கன்னு இவன் ஜான் கிட்ட சொல்றான். ஜானும் அந்த முடிவு தான் நானும் எடுத்திருக்கேன்னு சொல்றாரு. வெலாசிராப்டர்ஸ் என்னதான் ஆபத்தா இருந்தாலும் டீரக்ஸ் இதுங்களை போட்டு தள்ளி அத்தா கிங்குன்னு நிரூபிக்குது. ஹெலிகாப்டர் இங்க ரெடியா இருக்கு. ஹெலிகாப்டர்ல இவங்க தப்பிச்சிடுறாங்க. இதுல ஒரு நல்ல விஷயம், ஆலன் குழந்தைங்க கூட நல்லாவே செட் ஆயிட்டான். எல்லிக்கு சந்தோஷமா இருக்கு. லாஸ்டா பெலிக்கன் பார்க்கறத காட்டுறாங்க.
ஏன்னா டைனோசார்ஸ்ல தானே பறவைங்க எவால்வ் ஆனிச்சு. Why it is always super Thala, but we love you bro, super Thala live long MM Force. இந்த சூப்பர் தலை எப்படி உருவானுச்சுங்கிற வரலாறு ஓஜி எம்எம் ஃபோர்ஸுக்கு மட்டுமே தெரிஞ்ச ரகசியம்.